புளிய மரத்துல பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கிட்ட போய் படுத்தா கண்டிப்பா நமக்கு மூச்சு முட்டும். அதனால புளிய மரத்துல எல்லாரும் பேய் இருக்கு பேய் இருக்கு பேய் இருக்கு, மூச்சை வந்து அழுத்துறதுனால பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
ஆஹ் ஊர்ல நிறைய இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாமி ஆட்டம் ஆடுவாங்க.
நாடியும் அக்னிய சக்கர அக்னிய சக்கரமும் இருக்கும்போது நம்மளுடைய உடல்ல பிட்யூட்ரி சுரப்பின்னு இருக்கு பாருங்க தலையில, அந்த பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய பிட்யூட்ரி சுரப்பி அப்ப சுரக்கும். அப்படி சுரக்கும் போது அந்த நாணம் வரும். அந்த நாணத்துல அவங்க சொல்றாங்க. அது சொல்றது எல்லாமே பலிக்குமா அப்படின்னு பார்த்தா
இந்த சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை, தேவ மொழி அப்படின்றாங்க.
சவுண்ட் கேக்குதே அப்படின்னு தெரியுதுல, அது ஒரு காற்று மூலியமா உருவாக்கக்கூடிய சவுண்டு. அப்படிதான் தேவர்கள் தேவர்களுடைய தேவ பாஷைன்னு சொல்றது. தேவர்கள் எல்லாமே காற்றின் அம்சம், உடல் கொண்டவங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உடல் கொண்ட யா எதுவுமே தேவர்கள் கிடையாது. யா ஆறு அறிவு படைத்த மனிதனுக்கு மட்டும்தான் உடம்பு. ஏழாம் அறிவுல இருந்து யாருக்கும் உடம்பு கிடையாது. எல்லாரும் அந்த வாசி தான், அந்த காத்தா தான் பயணிக்கிறாங்க. அப்ப காத்தா பயணிக்கிறவங்க எப்படி வந்து சமஸ்கிருதத்தை பேசினாங்க?
ஐயா, இப்போ வந்து புளிய மரத்துல பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் புளிய மரத்துல பேய் இருக்கிறது உண்மையாங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் சொல்லுவாங்க, புளிய மரத்துக்கிட்ட போகாத, அங்க பேய் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேப்ப மரத்துக்கிட்டையும் போகாத, பேய் இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒரு விதமான அகத்திய மகானுடைய ஒரு விதமான கதை இருக்கு, அதை நான் சொல்றேன், உங்களுக்கு கேட்டுக்கோங்க. ஏன்னா அகத்திய மகான் வந்து வாசியோக பயிற்சி பண்ணி மேல்நிலை அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும்போது அவருக்கு கண்ணு தெரியாம கண்ணுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அப்ப கண்ணுல பிரச்சனை வந்தோடனே அகத்திய மகான் தன்னுடைய சிஷ்யர் ஒருத்தர் ஒருத்தர் இருந்தாரு, தேராயர்னு. அந்த சிஷ்யர் வந்து வெளியூர்ல இருந்தார். அவர் தேராயர் வந்து மருத்துவத்துல கொஞ்சம் பெரிய ஆள், அகத்திய மகான் மாதிரியே மருத்துவத்துல கொஞ்சம் பெரிய ஆள் அந்த சிஷ்ய பிள்ளையில. அப்போ வந்து அகத்திய மகான் என்ன சொன்னாரு, எல்லா சிஷ்யர்கள்கிட்டையும் போய் தேராயரை பார்த்துட்டு அவர் அவரு கூட்டுட்டு வாங்க, அவரை கூட்டு வந்தா அவருக்கு கண்ணுல என் கண்ணுல இருக்க பிரச்சனை அவருக்கு தெரியும், அவர் மருந்து கொடுத்தா சரியாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா சிஷ்யர்களும் போனாங்க கிளம்பி. அப்ப போகும்போது அகத்திய மகான் சொன்னாரு, நீங்க எல்லாரும் புளிய மரத்தடியில படுத்து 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 போங்க டிராவல் பண்ணும்போது அப்படின்னாரு. அப்பெல்லாம் நம்ம அப்பெல்லாம் அகத்திய மகான் காலத்துல எல்லாம் பஸ் கிடையாது, கார் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்போ வந்து நீங்க போகும்போது ஒவ்வொரு தடவையும் புளிய மரத்து அடியில தங்கி தங்கி போங்கன்னாரு. புளிய மரத்து அடியில தங்கி தங்கி போய் தேராயரை பார்த்த உடனே எல்லாருக்கும் வாந்தி வந்துருச்சு. உடம்புல கொஞ்சம் கூட செல்ஸ் எதுவுமே வேலை செய்யல. வாந்தி வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்பட்ட உடனே தேராயர் வந்து ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அந்த போன அந்த சிஷியர்களுக்கு மருத்துவத்தை பார்த்தாரு. மருத்துவத்தை பார்த்த உடனே சரியாயிட்டாங்க. சரியான உடனே சரி நீங்க போங்க, நான் வந்து அகத்திய மகானை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த சிஷியர்கள் எல்லாம் கிளப்பி விட்டாரு. கிளப்பி விடும்போது சிஷ்யர்கள் கிட்ட எல்லாம் சொன்னாரு, நீங்க போ திரும்ப போகும்போது அகத்திய மகானை பார்க்க திரும்ப போகும்போது நீங்க எல்லாரும் வேப்ப மரத்து அடியில படுத்துக்கிட்டே போங்க, எப்ப தங்கினாலும் வேப்ப மரத்து அடியில தங்கி தங்கி நீங்க போங்கன்னு சொன்னாரு. அப்ப வேப்ப மரத்து அடியில தங்கி தங்கி போகும்போது அவங்களுக்கு உடல்ல எந்த பிரச்சனையும் வரல. இது எப்படி அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்க புளிய மரத்தை பத்தி இந்த கேள்வி கேட்டதால இந்த கதையை சொன்னேன். ஏன் வந்து புளிய மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, எப்பயுமே புளிய மரம் வந்து கார்பன் டை ஆக்சைடை அதிகமா வெளியில விடும்.
அப்போ மூச்சு பிரச்சனை வரும். புளிய மரத்து அடியில படுத்தா கார்பன் டை ஆக்சைடை வெளியில நிறைய விடுறதுனால வந்து புளிய மரம் நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடும். அதனால மூச்சு பிரச்சனை வரும். அதனால புளிய மரத்துல போனா ஒரு மாதிரி மூச்சு முட்டும். அந்த மூச்சு முட்டுறதுனால புளிய மரத்துல பேய் இருக்குன்னு எல்லாரும் கதையை கட்டி விட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதே ஆனா வேப்ப மரத்துல அப்படி கிடையாது. கார்பன் டை ஆக்சைடை விட ஆக்சிஜன் அதிகமா வரும். அப்ப ஆக்சிஜன் அதிகமா வரக்கூடிய வேப்ப மரம் வந்து இறைவனோட மரம். அது வந்து நம்ம நமக்கு சக்தி கொடுக்குற மரம். அதனால வந்து சக்தி வழிபாடு வேப்ப மரத்துல எல்லாரும் செஞ்சாங்க. இதுதான் வேப்ப மரத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மையான விஷயம். அதே மாதிரி புளிய மரத்துக்கு இருக்கக்கூடிய உண்மையான விஷயம் இதுதான். கார்பன் டை ஆக்சைடை அதிகமா விடுறதுனால புளிய மரம் கண்டிப்பா புளிய மரத்துக்கு கிட்ட போய் படுத்தா கண்டிப்பா நமக்கு மூச்சு முட்டும். அதனால புளிய மரத்துல எல்லாரும் பேய் இருக்கு பேய் இருக்கு பேய் இருக்கு, மூச்சை வந்து அழுத்துறதுனால பேய் இருக்கு பேய் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமா நம்ம சுவாசிக்க கூடாது. ஆனா வந்து எப்பயுமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேப்ப மரத்துல ஆக்சிஜன் அதிகமா வெளியே வரும். அதனால வேப்ப மரத்துல படுக்கும்போது நமக்கு எப்பயுமே ஆரோக்கியமா இருக்கும். எந்த மரமா இருந்தாலும் நம்ம இருட்டுல படுக்கவே கூடாது. நமக்கு வந்து சூரியன் கீழே இறங்கிருச்சுன்னா, சூரியன் கீழே இறங்கி இருட்டாயிருச்சுன்னா கண்டிப்பா எல்லா மரங்களும் கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமா விடும். அப்போ புளிய மரம் பகல்லையே கார்பன் டை ஆக்சைடு அதிகமா விடுறதுனால அப்போ நைட்டு படுக்கும்போது நிறைய கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும். அப்போ நைட்டு புளிய மரத்துக்கிட்ட போனா கண்டிப்பா நமக்கு அதிகமா மூச்சு முட்டும். அதனால நைட்டு சமயத்துல பேய் இருக்குன்ட்டாங்க எல்லாரும். அதுதான் உண்மையான விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் மரத்துடைய உண்மையான செயலும் கூட. நாம போய் தங்கினா நம்ம உடல்ல நடக்கக்கூடிய அறிவியல் மாற்றமும் இதுதான்.
ஐயா, இப்போ நான் நம்ம வந்து நம்ம ஊர்ல நிறைய இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாமி ஆட்டம் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடும் பொழுது வந்து குறி சொல்லுவாங்க. இந்த சாமி ஆடும் பொழுது குறி சொல்றது ஏன் நிறைய நேரத்துல நடக்க மாட்டேங்குது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்ப எல்லாருமே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சாமி ஆடுறவங்க எல்லாருமே வந்து ஒரு விதமான நரம்பு தளர்ச்சியில ஆடுறாங்க, அவங்க எல்லாம் வந்து சொல்றது தப்பு, சரி கிடையாது, அப்படி இப்படி நிறைய கதைகள் விடுவாங்க. ஆனா ஒரு உடல் சாமி ஆடுது அப்படின்னா அந்த உடல் எதற்கு கட்டுப்படுதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதை நிறைய பேர் சொல்றது இல்லை. ஏன்னா இதுல வந்து ஒரு விதமான அறிவியல் இருக்கு, அதுவே நிறைய பேருக்கு புரியறது இல்லை. எல்லாம் சாமி ஆடுறாங்க அப்படின்ன உடனே உடனே என்ன, அவனுக்கு நரம்பு தளர்ச்சிப்பா, அதனால அவன் சாமி ஆடுறான்பா, சும்மா சும்மா ஆடுறான்பா அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் கிடையாது. சாமி ஆடுறது அப்படின்னு ஒரு உடலுக்கு வரக்கூடிய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய அக்னேய சக்கரம் இருக்கு பாருங்க, புருவ மத்தி இருக்கு பாருங்க. அந்த புருவ மத்திக்கும் நம்மளுடைய சுழுமுனைக்கும் ஒரு நேர்கோட்டுல அமையும் போது நமக்கு அந்த சாமி ஆடக்கூடிய உணர்வு வரும். நம்ம உடல் வந்து ஆடக்கூடிய உணர்வு வரும். ஏன் அது உடல் ஆடக்கூடிய உணர்வு வருது அப்படின்னு பார்த்தா, அந்த சுழுமுன நாடியும் அந்த அக்னேய சக்கரமும் நேர்கோட்டுல அமையும். நேர்கோட்டுல அமையும் போது சுழுமுன நாடி ஒரே டைம் அப்படியே பயங்கரமா எரியும். வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய சுழுமுன நாடி பயங்கரமா எரியும். அப்படி எரியும் போது அந்த புருவ மத்தியில வந்து ஒரு மாதிரி மறுத்து போகும். அப்படி மறுத்து போகும்போது அவங்களுக்கு இந்த சாமி ஆட்டம் வரும். ஏன் ஆடுது அப்படின்னு பார்த்தா, அப்ப வந்து அவங்களால வந்து தன்னுடைய கால்களை இயக்க முடியாது, கைகளை இயக்க முடியாது, இதெல்லாம் மரத்து போன மாதிரி இருக்கும். அப்படி மரத்து போன மாதிரி இருக்கும்போது அவங்க வேண்டுமே காலை ஆட்டுவாங்க, கை ஆட்டுவாங்க. அதைத்தான் சாமி ஆட்டம்னு எல்லாரும் சொல்றாங்க.
இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் சயின்ஸா நடக்கக்கூடிய விஷயம், அறிவியலா நடக்கக்கூடிய விஷயம் இதுதான். அந்த மாதிரி சுழுமுன நாடியும் புருவ மத்தியில இருக்கக்கூடிய அக்னேய சக்கரமும் சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு விதமான நாணம் பிறக்கும். அந்த நாணம் பிறக்கும் அப்படின்றத விட அந்த மாதிரி இருக்கும்போது உடல்ல அந்த நேர்கோட்டுல சுழுமுன நாடியும் அக்னேய சக்கர அக்னேய சக்கரமும் இருக்கும்போது நம்மளுடைய உடல்ல பிட்யூட்ரி சுரப்பின்னு இருக்கு பாருங்க தலையில, அந்த பீனியல் கிளாண்ட்ல இருக்கக்கூடிய பிட்யூட்ரி சுரப்பி அப்ப சுரக்கும். அப்படி சுரக்கும் போது அந்த நாணம் வரும். அந்த நாணத்துல அவங்க சொல்றாங்க. அது சொல்றது எல்லாமே பலிக்குமா அப்படின்னு பார்த்தா எல்லாமே பலிக்காது. ஆனா எதுவுமே பலிக்காதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு சில விஷயங்கள் பலிக்கவும் செய்யும். அதனால சாமி ஆடுறது அப்படின்றது ஒரு விதமான நரம்பு தளர்ச்சி கிடையாது. இந்த மாதிரி சுழுமுன நாடியும் வந்து அக்னிய சக்கரமும் நேர்கோட்டுல இணையும் போது கண்டிப்பா இந்த சாமி ஆட்டம் ஒருத்தருக்கு வரும். இதுதான் உண்மையான விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நம்ம சித்தர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை சாமி ஆட்டம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உடல்ல நடக்கக்கூடிய இந்த மாற்றம் தான் இந்த சாமி ஆட்டம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஐயா, இப்போ பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் தமிழ் இதுதான் மூத்த மொழி, ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அந்த மாதிரி நிறைய பேர் பேசி நம்ம கேட்டிருக்கோம். இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த சமஸ்கிருதம் வந்து தேவ பாஷை, தேவ மொழி அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது தேவர்களோட பாஷை அப்படின்றாங்க. தேவர்களோட பாஷை எல்லாமே சமஸ்கிருதம் சம்பந்தப்பட்டது அப்படின்றாங்க. இதுதான் ரொம்ப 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 பொய்யான விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உடலும் உயிரும் கொண்டது ஒன்னே ஒண்ணுதான், மனிதன் தான் ஆறாம் அறிவு படைச்சவன். இதுக்கப்புறம் ஏழாம் அறிவு படைச்ச எல்லாருமே உடல் கிடையாது, உயிர் மட்டும்தான். அப்ப உயிர் மட்டும் இருக்கிறது எப்படி பேசும்? கண்டிப்பா பேசாது. அப்ப அவங்களுடைய பாஷை சமஸ்கிருதம்னு நம்ம சொல்லிக்கிறோம். இது வந்து எவ்வளவு பெரிய பொய்யான விஷயம். கண்டிப்பா கிடையாது. சமஸ்கிருதமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா உயிருக்கு கண்டிப்பா பாஷைகள் கிடையாது. உடலுக்கு மட்டும்தான் பாஷைகள், உயிருக்கு பாஷைகள் கிடையாது. உயிருக்கு மொழி கிடையாது. உயிருக்கு ஒரு விதமான சவுண்டு மட்டும்தான். இப்ப காத்து அப்படின்றது ஒரு சவுண்டு தான். ஃபேன் போட்டா ஒரு சவுண்ட் வருது, கிர்ன்னு சுத்துது ஃபேன். ஒரு ஃபேன்ல இருந்து ஒரு காத்து வரும்போது அந்த காத்து பட்டு ஃபேன் மூலியமா வரக்கூடிய சவுண்டு தான் அது ஃபேனோட சவுண்டு. இப்ப ஃபேன் போட்டா ஒரு சவுண்ட் வருதுன்னா நமக்கு தெரியுதுல, ஐயா நம்ம வீட்டுல ஃபேனை போட்டு வந்துட்டோம், அந்த சவுண்ட் கேக்குதே அப்படின்னு தெரியுதுல. அது ஒரு காற்று மூலியமா உருவாக்கக்கூடிய சவுண்டு. அப்படிதான் தேவர்கள் தேவர்களுடைய தேவ பாஷைன்னு சொல்றது. தேவர்கள் எல்லாமே காற்றின் அம்சம், உடல் கொண்டவங்க கிடையாது. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உடல் கொண்ட யா எதுவுமே தேவர்கள் கிடையாது. யா ஆறு அறிவு படைத்த மனிதனுக்கு மட்டும்தான் உடம்பு. ஏழாம் அறிவுல இருந்து யாருக்கும் உடம்பு கிடையாது. எல்லாரும் அந்த வாசி தான், அந்த காத்தா தான் பயணிக்கிறாங்க. அப்ப காத்தா பயணிக்கிறவங்க எப்படி வந்து சமஸ்கிருதத்தை பேசினாங்க, அப்புறம் சமஸ்கிருதம் மந்திரம் தான் முக்கிய ஆதி மூலமானது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது எல்லாம் காத்தா பயணிக்கிறவங்க வரக்கூடிய சவுண்டு மட்டும்தான்.
அப்ப காத்தா வர்றது எல்லா சவுண்டும் தான் சவுண்டு தான் உண்மையான விஷயம். காத்து எந்த இடத்துல படுதோ அதோட சவுண்டு தான் அதோடைய மூலமான ரொம்ப ரொம்ப மூலமான பாஷை. தேவர்களோட பாஷை எது அப்படின்னு கேட்டா சமஸ்கிருதம் சொல்லக்கூடாது, சவுண்டு தான் தேவர்களோட பாஷை. ஃபேன் ஓடும் போது அந்த இடத்துல அந்த காத்து ஒரு விதமான சுழற்சி அடைஞ்சு ஒரு சவுண்ட் வருது பாருங்க, அந்த சவுண்டு தான் அந்த ஃபேனுடைய சத்தம். அது மாதிரிதான் ஒவ்வொரு காத்துடைய சவுண்டு தான் தேவர்களுடைய பாஷை. இதுல சமஸ்கிருதமும் கிடையாது, தமிழும் கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாமே வா அந்த அந்த காற்றுடைய அசைவுல வரக்கூடிய சவுண்டு தான் தேவர்களுடைய பாஷை. அதுல சமஸ்கிருத பாஷை தான் தேவர்கள் பேசுறாங்கன்றதான் கிடையாது. உடல் கொண்டவன் மட்டும்தான் பாஷை பேச முடியும். அந்த உடல் கொண்டவன் பேசின அந்த முதல் பாஷை தான் தமிழ். இதனால தான் தெரிஞ்சுக்கோங்க, அந்த தமிழ் அப்படின்றது வந்து கண்டிப்பா அந்த உடல் கொண்ட அந்த மனிதன் வந்து கத்துன அந்த காட்டுவாசி கத்துன அந்த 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 ஒளிதான் தமிழோட எழுத்துக்கள். அதனால வந்து தமிழ் தான் ஆதி மூலமான மனிதனின் மொழி. தேவர்களோட மொழிலாம் வந்து சமஸ்கிருத பாஷையெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே சவுண்டு தான். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஐயா, இப்போ நாட்டு மருந்து கடையிலலாம் வசம்பு கிடைக்கும் ஐயா. அந்த வசம்பினுடைய மகத்துவம் பத்தி.
வசம்பு அப்படின்றது இந்த காற்றுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமான இந்த காற்றுல இருக்கக்கூடிய
ஐயா, இப்போ இந்த உப்பு மஞ்சள் வீட்டுல தினமும் யூஸ் பண்ணுவாங்க.
அப்ப உப்பு, அளவான உப்பு ஏன் சேர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்க போனா, எப்பயுமே உப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு பொருளோட உப்பு சேர்ந்தாலும் அந்த பொருளை
ஐயா, இப்போ வந்து தை மாதத்தின் பெருமை பத்தி வாசியோகம் ரீதியா கொஞ்சம் நமக்கு விளக்குங்க ஐயா.
நமக்கு ஆறு அறிவு இருக்கு. நம்மளை படைச்ச இறைவனான, நமக்கு உயிர் கொடுத்த இறைவனான தேவர்களுக்கு ஏழு அறிவு இருக்கு. அப்ப ஏழு அறிவு இருக்கிற அந்த தே தேவர்களுக்கு ஒரு இந்த ஆறறிவு உள்ள மனிதனுக்கு தான் இந்த பன்னெண்டு மாதங்கள் ஒரு வருடம். ஆனா தேவர்களுக்கு ஒரு நாள் வந்து மனிதனுக்கு ஒரு வருடம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ